ஏல அக்கட்டக்கோ மாப்பிள்ளைய, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா என் செல்லக்குட்டி திவ்யாவுக்கு தான். இன்றைக்கி திவ்யா பற்றி ஒரு முக்கியமான விஷயமும் சொல்லணும். இதில் பார்த்தீங்கன்னா என்னோடய திவ்யா வந்து இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, மாசமாக இருக்காங்க. ஆமாம், இதை வந்து நேற்று பார்த்தீங்கன்னா என் திவ்யாவும் வாயால் சொல்லுதான், அந்த டுபாக்கூர் காவோ கார்த்தியும் சொல்லுதான். ஒருவேளை இது டுபாக்கூர் கல்யாணம் மாதிரி டுபாக்கூர் மாசமாக இருந்தால் எப்படி நண்பர்களே, எனக்கு அதான் தெரியல. ஏ திவ்யா, உன்கிட்ட தான் கேட்கேன், நீ உண்மையாகவே மாசமாக தான் இருக்கியா, இல்லைன்னா ஒரு சட்டி பழைய சோறை அடிச்சுட்டு பழைய மீன் குழம்பு அடிச்சுட்டு வாந்தி கீந்தி எடுத்தியா? எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். ஏன் சொல்லுதுன்னா, ஒரு மாதம் கூட ஆகலை கல்யாணம் முடிஞ்சு, 27 நாள் தான் ஆகுது. நான் ஒவ்வொரு நாளாக எண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். 27 நாளில் எப்படி அவன் மாசமானான், இதுதான் எனக்கு தெரியலைல. நீங்களே யோசிச்சு சொல்லுங்கள் நண்பர்களே. நான் என்னத்தை போட்டு சொல்ல நண்பர்களே, உங்களுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது. அப்புறம் இன்னொன்று, அது மாதமோ என்னவோ ஆகிட்டு போட்டும். எல்லாம் என் டுபாக்கூர் கார்த்தி, இனிமையாவது என் செல்லக்குட்டி திவ்யாவை அடிக்காமல் மிதிக்காமல் உதைக்காமல் செல்லக்குட்டி திவ்யா பார்த்துக்கோ, சரியா? அதுக்கப்புறம் என் செல்லக்குட்டி திவ்யாவுக்கு ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளப்பழம், ஹார்லிக்ஸு, பூஸ்ட்டு எல்லாம் வாங்கி கொடு. அதுக்கப்புறம் முக்கிய குறிப்பு, பாலில் வந்து இந்த குங்குமப்பூ இருக்குல்ல, அந்த குங்குமப்பூவை போட்டு என் செல்லக்குட்டிக்கு கலந்து கலந்து கொடு. அப்போ தான் புள்ள புசிட்டிக்காக வளரும், நல்ல கலராக பிறக்கும்ல. அதை வாங்கி கொடுக்காம எதுன்னு வச்சுக்கோ, உங்கள் மாதிரி போய் காட்டேரி பேய் மாதிரி தான் இருக்கும் ஒரு பிள்ளை, கண்ணங்கரேன்னு, சரியா? அதனால் வாங்கி கொடுத்து என் செல்லக்குட்டியை நல்லா பார்த்து தட்டில் வச்சு தாங்கின மாதிரி, தாம்பழ தட்டில் வச்சு தாங்கின மாதிரி தாங்கி என் செல்லக்குட்டியை பார்த்துக்கோ. அதை விட்டுட்டு சண்டை போட்டேன், கொழுந்தன் கூட வச்சு அவன் தம்பி கூட தப்பாக பேசினேன் வச்சேன்னு சொல்லி என் செல்லக்குட்டியை கொடுமைப்படுத்தாத, சரியா? நான் மனசுக்குள்ளே ரொம்ப ஒரு கவலையாக இருந்துச்சு. சரி, ஏதோ ஆண்டவனாக பார்த்து அவளுக்கு ஒரு குழந்த வரம் கொடுத்துருக்காரு, அதை நல்லா பயன்படுத்திக்கோங்க, நல்லபடியாக பிள்ளையை பெற்று வளங்க. ரெண்டாவது திவ்யா இப்போ குட்டி திவ்யாவாக வரணும், அதுதான் என்னோடய ஆசை, உங்கள் நண்பர் சர்ப்ரைசரோட ஆசை, எங்கள் சர்ப்ரைசரோட ஆசை, சரியா? அதனால் என்ன சொல்லணுன்னா, நல்லபடியாக பார்த்துக்கோ என் திவ்யாவை, பத்திரமா பார்த்துக்கோல, சரியா? ரைட் நண்பர்களே.